அஹஸிபன் நாஸ் அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலானுடைய நோன்புகளில் 16 நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக 17வது நோன்பிற்காக வேண்டி தராவீஹ் தொழுகையை தொழுது குர்ஆன் ஷரீஃபிலே சூரா ரூம் பாதி நிறைவு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இன்றைய இரவு வலகத் நஸ்ரகுமுல்லாஹு பிபத்ரி வாந்தும் அதில்லா, அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா பத்ரை கொண்டு முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நாள். பத்ரு சஹாபாக்களுடைய வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் நோக்கியே சென்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நாள் தான் இந்த நாள். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய தோழர்கள் எல்லோருக்கும் ஒரு வெற்றியை தந்த ஒரு நாள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மக்காவினுடைய வாழ்க்கை ரொம்ப சிரமத்திலே வாழ்ந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தோழர்களுக்கும் பல்வேறு இன்னல்கள் வரும்பொழுது என்ன செய்தார்கள்? அந்த மக்கா விட்டு புறப்பட்டார்கள். தன்மான பிரச்சனை, மான பிரச்சனை வந்தது. அவர்களை மூமின்களை அசிங்கப்படுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள், மூமின்களை மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவின் மீது அதிக அளவு பிரியம் இருந்த போதிலும் சரி, மூமினுடைய கண்ணியம் உயர்ந்தது என்ற உயரை நோக்கத்திலே மக்கா விட்டு மதினாவிற்கு சென்றார்கள். சென்ற பிறகும் முஸ்லிம்களை அவர்களை நிம்மதியாக இருக்க விடாமல் தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்தான் மக்காவிலிருந்து அபூஜஹல் மற்றும் உத்துபா, ஷைபா மிகப்பெரிய விரோதிகள், 1000க்கும் மேற்பட்ட 3000 பேர் சஹாபாக்கள், வெறும் 313 பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சேர்ந்து எதிரிகள் பல மடங்கு இருந்தார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த பத்ருடைய யுத்த களத்தின் மூலமா பெரிய சம்பவம் நிறைய இருக்குது. நமக்கு என்ன படிப்பினை என்று சொன்னால், முதல் படிப்பினை, குறுகிய கூட்டமாக இருந்தாலும் அல்லாஹு தஆலா சிறு கூட்டம் அது உண்மையே அல்லாஹுக்காக இருக்கும்போது அல்லாஹ் வெற்றி தருவான். சிறு கூட்டம் அது அல்லாஹுக்காக வேண்டி வாழும் பொழுது அல்லாஹு தஆலா வெற்றி தருவான். பெரிய கூட்டமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. 10 பேர் இருந்தாலும் இஹ்லாஸோட ஒரு பணி செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா அதில் வெற்றி தருகின்றான். அங்கே அல்லாஹுடைய அழுகை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய இரவு முழுக்க தூங்கவே இல்லை. இரவு முழுக்க என்ன செய்யல, தூங்கவே இல்லை. அவர்கள் மட்டுமல்ல, சஹாபாக்களும் அழுது கொண்டே அல்லாஹ்விடத்து துஆ கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த பத்ருலே 2 சிறுவர்களை கொண்டு அல்லாஹு தஆலா அபூஜஹல் என்ன செய்த அழித்த வரலாறு இருக்கின்றது. அது கடந்த வருஷம் சொன்னேன். இந்த சம்பவத்துல மிக முக்கியமாக இந்த பத்ருடைய சம்பவத்துல ஒரு தாய் ஒரு மகன், 2 பேர் தான் அந்த வீட்டுல, வேற யாருமே இல்லை. தாயாருக்கும் வயசாகவும் ஆகிவிட்டது, மகனுக்கும் வாலிப வயசு வந்து விட்டது, திருமணத்திற்குண்டான வயசு. தாயார் ஒரு ஆசை கொள்கின்றார்கள், மகனு வாலிப வயசு வந்து விட்டார், திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஒரு தாயினுடைய ஆசை எல்லோருக்கும் வரும். பெரிய மேதாவி, பெரிய ஒரு படிப்புதாரி, பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும் தனது மகனுக்கு ஒரு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு ஒரு ஒவ்வொரு தாயினுடைய கனவு, ஒரு ஆசை அதுதான். அந்த ஆசை தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தினுடைய அந்த பெண்மணியிடத்துல இருந்தது. மகனார் வீட்டிற்கு வருகின்றார். வந்த பிறகு மகன் ஒன்று நினைக்கிறார், மகன் ஒரு ஆசை நினைக்கின்றார். அந்த ஆசை வெளிப்படுத்த வேண்டும் என்று தாயிடத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். தாயார் தன்னுடைய ஆசை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். அல்லாஹ் அக்பர். மகன் வந்து, அம்மா அஸ்ஸலாமு அலைக்கும். அலைஹிஸ்ஸலாம். அப்பா ரொம்ப நேரம் உன்னை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எங்கே போனேன்? இது போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் BAYAN பேசினாங்க, கேட்டேன். அப்படியா சரிப்பா, நான் உன்கிட்ட ஒரு செய்தி சொல்லான்னு ஒரு ஆசையாக இருக்கிறேன், கேட்குறியா? சொல்லு. அப்படியாம்மா, நானும் உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்ல நீங்க ரொம்ப ஆவலோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாயார் அடுத்த அந்த மகனார் சொல்றாரு. பொதுவாகவே பெரியவங்க சின்ன பிள்ளைங்க சொல்லும் போது சரி நீனே சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா? அதுபோல அந்த தாயார் தன்னுடைய ஆசை சொல்லாம நீ சொல்லாமா, இல்லை இல்லைம்மா நீ தாம்மா ஃபர்ஸ்ட் கேட்ட, நீயே சொல்லாமா, இல்லப்பா நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்றேன். இல்லைம்மா, இது போல பத்ருடைய போர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, நானும் கலந்து கொள்ளணும்னு ஆசையா இருக்குது, நானும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு இருக்கின்றேன், ஆசையோடு இருக்கின்றேன்.
என்னது? அது மட்டுமல்ல, கலந்து கொள்ள வேண்டும் என்ற வார்த்தை மட்டுமல்ல, கலந்து கொண்டு ஷஹீதாகணும், இந்த உயிர் தியாகம் செய்யணும்னு சொல்லி அந்த இளைஞருக்கு அந்த அதாவது இளம் வாலிபராக இருக்கக்கூடிய அந்த சஹாபிக்கு ஆசை வருகின்றது. அல்லாஹ்வுடைய பாதையில கலந்து கொள்ள வேண்டும், ஷஹீதாக வேண்டும், மகனாருக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும், வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையில பிள்ளைங்களை பார்க்கணும், பேர பிள்ளைங்களை கொஞ்சணும், எவ்வளவு ஆசை இருக்குது, கனவு இருக்குது. யாருக்கு? தாயாருக்கு. ஆனா மகனாரு ஷஹீதாகணும்னு ஆசைப்படுறாரு. என்ன இது? ஷஹீதாகணும்னு ஆசைப்படுறாரு. எங்கேயாச்சும் நம்ம நினைப்போமா அல்லாஹ்வுடைய பாதையில போறோம்னு சொன்னா நம்மளுடைய தாயார் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவோம்? இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் மார்க்கத்தின் மீது இருந்த அந்த ஆவல் அந்த இளைஞருக்கு அல்லாஹு தஆலா வலியூட்டு அந்த மிகப்பெரிய ஒரு உணர்வு கொடுக்கின்றார். அந்த தாயார் தன்னுடைய மகனுடைய ஆசையை நிறைவேற்றுகின்றார்கள். இறுதியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு வெற்றி கொள்ளப்படுகின்றது. ஹஜ்ஜிலிருந்து வரக்கூடியவர்கள் எல்லாம் அழைப்போம் அல்லவா போய் ஏர்போர்ட்ல, அதுபோல அந்த பத்ரிலிருந்து வெளியே வரக்கூடியவர்களே அவர்களுடைய குடும்பத்தார்களை என்ன செய்றாங்க, அழைப்பதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு பிரிவுகளாக சஹாபாக்களை வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த அம்மா, வயசான அம்மா, எனது மகன் ரொம்ப நேரம் காணுமே, என்ன ஆச்சு, பத்ரில் கலந்து கொண்டாரு, என்ன ஆச்சு, வெற்றி சொன்னாங்க, அவர் உயிர் காணுமே அப்படின்னு. சில பேர் இந்த வாய் டக்குன்னு விட்டுருவாங்களே இல்லையா, இடம் பொருள் ஏவல் பார்க்காமல, அவரா அவர் நேற்று நைட்டே இறந்து போயிட்டாரு, ஷஹீதாலாம் ஆகல அப்படின்ட்டாரு. இந்த அம்மா அழுவுது. இந்த அம்மா என்ன செய்யுது, அழுவுது. என் மகனார் ஷஹீதா தானே ஆசைப்பட்டாரு, சாதாரண மௌத்து வந்துருச்சா? இல்ல இல்ல, நான் நம்ப மாட்டேன். எல்லாம் போயிட்டு இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் கடைசியா வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி எல்லாம் போன பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. நில்லுங்க, என் மகனார் எங்க? யாரும்மா நீங்க? இது போல இன்னாருடைய மகனாருடைய தாயார், என் புள்ள ஷஹீதாகணும்னு ஆசைப்பட்டு பதில கலந்து கொண்டாரு. அவர் ஒண்ணு வெற்றி பெறணும், என்னது, அவர் வெற்றி பெற்று அவருக்கு உண்டான இம்மையில மறுமையில கண்ணி இருக்கணும், அல்லது அவர் ஷஹீதாக இருக்கணும். சாதாரண மௌத்து வந்துடக்கூடாது. அவருக்கு என்னது, சாதாரண மௌத்து வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த தாயார் சொல்லுகின்றார்கள். அவருக்கு சாதாரண மௌத்து மட்டும் நீங்க சொல்லிட்டீங்க சொன்னா இந்த மதீனால இதற்கு முன்னாலும் பின்னாலும் ஒப்பாரி வைத்து அழுதிருக்க மாட்டார்கள். அதுபோல அதை விட அதிகமா என்ன செய்வான், ஒப்பாரி வைத்து அழுவேன். யார் சொல்றா? அந்த தாயார். பத்ரில் அந்த கிணற்று, பத்ருடைய கிணற்று பாதுகாப்பது விஷயம் கலந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பாதுகாப்பதுக்கான தூரத்துல ஒரு அம்பு, பவர்ஃபுல் அம்பு எரியக்கூடிய ஒரு சஹாபியை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இரவு நேரமாக இருந்தனால தண்ணீர் எடுக்க இந்த சஹாபி போயிருந்தாங்க. போன பிறகு வேகமாக அம்பு விட்டாங்க, குரல் வலையில போச்சு. அங்கே அவர் ஷஹீதாகி விட்டார். அவருடைய இந்த செய்திகள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்ல, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர் ஷஹீது என்று அல்லாஹ் கூறிவிட்டான், அல்லாஹ் எழுதி விட்டான், அவர் அல்லாஹுடைய ஷஹீதாக ஆகிவிட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு அந்த அம்மையாருக்கு சந்தோஷம் அடைகின்றார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்கள் 14 சஹாபாக்கள் ஷஹீதாடுகின்றார்கள். எதிரிகள் 70க்கும் மேற்பட்டவர்கள் அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள். 70 பேர்களை பிணை கைதிகளாக பிடிக்கப்படுகின்றது. அவர்கள் மூலமாக பல்வேறு சஹாபாக்கள் என்ன செய்கின்றார்கள், பல்வேறு மார்க்க கல்விகள் அவர்கள் மூலமாக என்னென்ன பிரயோஜனங்கள் அடைய வேண்டுமோ அதையெல்லாம் அடையப்படுகின்றது. அதாவது இங்கே ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் இஸ்லாத்தினுடைய ஒரு பன்முகத்தன்மை, இஸ்லாத்தின் மீது உள்ள பிரியம் ஏற்படுகின்றது. இந்த பத்ருடைய யுத்த களம் மிகப்பெரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரெல்லாம் இறப்பார்கள், விரோதிகள் அழிக்கப்பட்டார்கள், ஈமான் கொண்டவர்கள் உயர்த்தப்பட்டார்கள், அல்லாஹுடைய அந்தஸ்துக்கு உண்டாக்கப்பட்டார்கள். அல்லாஹு தஆலா மலக்குமார்கள் இந்த இரவிலே அல்லாஹு தஆலா இறங்கி வந்தான். அதாவது பகலெல்லாம் மிகப்பெரிய ஒரு போர் நடந்தது. அதில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த நாள். அல்லாஹு தந்த 14 ஷஹீதுகளுக்காக வேண்டி இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் யாசின் ஓதப்படும். அல்லாஹு தஆலா இந்த ஷஹீதுகளை மன்னித்து மென்மேலும் அவர்களுடைய உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹு தஆலா தந்தல்வானாக. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழு சமூக மக்களுக்கும் அல்லாஹு தஆலா நேர்வழி தந்தல்வானாக. அல்லாஹு தஆலா முஸ்லிம் சமூகத்திற்கு வெற்றியை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.